Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வரைக்கும் என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I T modernization project I T modernization project ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஓகேவா? மந்த் வந்து நவம்பர். இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் இந்த ப்ராஜெக்டோட அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா four nine zero nine crore அப்படின்னு சொல்லி அமைச்சுங்க. இதெல்லாம் சும்மா காமன் ஞாபகம் வச்சுங்க. மொத்தம் இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா எட்டு செக்மெண்ட் இருக்கு. நம்ம வந்து இது வரைக்கும் எத்தனை செக்மெண்ட் பார்த்துருக்கோம்? நாலு செக்மெண்ட் பார்த்துட்டோம். ஸோ ரிமைனிங் நாலு செக்மெண்ட் இருக்கு, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம போறது அஞ்சாவது செக்மெண்ட். அஞ்சாவது செக்மெண்ட் முதல் செக்மெண்ட் என்னெல்லாம் பார்த்துருக்கோம் சும்மா லைட்டாக ரீகால் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து சேஞ்ச் மேனேஜ்மெண்ட். இதுல வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட இருக்க ஒர்க் ஃபோர்ஸை வந்து ப்ரிப்பேர் பண்றோம் மென்டலி, அதாவது எம்ப்ளாயிஸ் வந்து தயார் பண்றோம், அதான் சிஎம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க் இன்டகிரேட்டர். இதுல என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, நம்மகிட்ட இருக்க எல்லா இந்தியா போஸ்ட்ல உள்ள எல்லா சிஸ்டம்ஸையும் கம்ப்யூட்டர்ஸையும் நம்ம எத்தனை போஸ்ட் ஆஃபீஸ் பார்த்துருக்கோம், அந்த எல்லா போஸ்ட் ஆஃபீஸோட உள்ள அனைத்தையும் நெட்ஒர்க் கனெக்டிவிட்டி, அதான் நெட்ஒர்க் இன்டகிரேட்டர் பண்ணியிருக்கோம். மூணாவது பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க்ல கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அதுல ஒர்க் பண்றதை சேவ் பண்றதுக்கு ஒரு டேட்டா சென்டர் ஃபெசிலிட்டி டிசிஎஃப் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம கிட்ட இருக்க ஒர்க் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ஆன்லைன் பண்றோம், சாஃப்ட்வேர் பண்றோம். அதுதான் இந்த வந்து நாலாவது இதுல பண்ணியிருக்கோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா எஃப்எஸ்ஐன்னு சொல்லி நம்ம சொல்றோம். மொத்தம் நம்ம கிட்ட என்னென்ன ஒர்க் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஷார்ட்டாவே எழுதலாம். எஸ்பி, அப்புறம் இன்சூரன்ஸு இன்சூரன்ஸ் மூணாவது பார்த்தீங்கன்னா மெயில்ஸு, நாலாவது பார்த்தீங்கன்னா கவுண்டர் ஆப்ரேஷன்ஸ். நம்ம கவுண்டர்ல எம்பிசிஎம் கவுண்டர்லாம் புக் பண்றோம் பார்த்தீங்களா, அது மாதிரி எம்பிசிஎம் வச்சுக்கோங்க, எம்பிசிஎம் கவுண்டரு. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா சப் அக்கௌண்ட்டு, ஆறாவது பார்த்தீங்கன்னா ட்ரெஷரி, ஓகேவா? இந்த மாதிரி ஒர்க்லாம் நிறைய நம்மகிட்ட வேற வெரைட்டி ஆஃப் ஒர்க் நிறைய இருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து இதுல நாலாவது ப்ராஜெக்ட், இப்போ மூணு சொல்லியிருக்கோம், நாலாவது ப்ராஜெக்ட் தான் சொல்றோம். நாலாவது ப்ராஜெக்ட் வந்து எஃப்எஸ்ஐ, ஃபினான்சியல் சிஸ்டம் இன்டகிரேட்டர். இந்த ஃபினான்சியல் சிஸ்டம் இன்டகிரேட்டர்ல நாம என்ன பண்ணிட்டோம்னு பாத்தீங்கன்னா, இந்த எஸ்பிஐ வந்து நம்ம ஆன்லைன் பண்ணிட்டோம் பை ஃபினாக்கல், ஃபினாக்கல் மூலமா பண்ணிட்டோம். அதே மாதிரி இன்சூரன்ஸை பாத்தீங்கன்னா அதையும் ஆன்லைன் பண்ணிட்டோம். எது மூலமானா மெக்கமைஸ் மூலமா பண்ணிட்டோம். ஸோ மிச்சம் நம்ம கிட்ட என்னெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா mails, counter operation, sub account, treasury. இது அவ்வளோத்தையுமே நாம இப்போ எதுல வந்து ஆன்லைன் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதான் நம்ம கிட்ட இருக்க மிச்ச பிரான்ச். இது அவ்வளோத்தையும் இன்னும் கூட அக்கௌண்ட்ஸ் சேர்த்துக்கலாம். ஆறு ஏழு வந்து அக்கௌண்ட்ஸ் பிரான்ச், அக்கௌண்ட்ஸ்னு ஒரு பிரான்ச் இருக்கு, அதையும். ஸோ இது அவ்வளோத்தையும் பாத்தீங்கன்னா எதுல பண்ண போறோம்னா இந்த அஞ்சாவது செக்மெண்ட்ல தான் பண்ண போறோம். அஞ்சாவது செக்மெண்டோட என்ன பாத்தீங்கன்னா core system integrator, core system integrator.
கோர் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு என்ன சொல்றது, ஒரு கோர்னா அடிப்படை அப்படின்னு ஒருத்தவங்க வந்து எதுல அந்த கோர் கோர்லயே ஒர்க் பண்றீங்களான்னு கூட கேட்பாங்க. நம்ம எது நம்மளோட கோரே என்னன்னு பாத்தீங்கன்னா மெயில்ஸ் தான். மெயில்ஸ், இந்த counter, S B sub account, treasury, இதெல்லாம் நம்மளோட கோர் பிரான்ச்சஸ். முதல்ல இருந்தே நம்மளோட பிரான்ச்சுன்னு சொல்லுவோம், நம்மளோட ஓன் பிரான்ச் கூட சொல்லலாம். ஸோ அதனாலதான் இதுக்கு பேர் வந்து கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர் அப்படின்னு சொல்லி கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர்னு சொல்றோம். சிஎஸ்ஐ, இதை ஷார்ட்டா எப்படி சொல்லுவாங்கன்னா சிஎஸ்ஐன்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம ஏற்கனவே இந்த எஃப்எஸ்ஐல ஒன்று பார்த்திருப்போம், அது பேர் சிஐஎஸ், கோர் இன்சூரன்ஸ் சொல்யூஷன். இது பேர் சிஎஸ்ஐ, கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர். ஓகேவா? Core system integrator. இதை யார் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க, இதோட வெண்டார் யாருன்னு பாத்தீங்கன்னா மெஸ்ஸர்ஸ் டிசிஎஸ். இதை நமக்கு செஞ்சு கொடுத்தவங்க பேரு மெஸ்ஸர்ஸ் டிசிஐ சி டிசிஎஸ், அப்புறம் டாடா கன்சல்டன்சி சர்வீஸ். இவங்க தான் நமக்கு என்ன பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா ஏற்கனவே சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் பண்ணி கொடுத்த அதே வெண்டார் தான் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா இந்த டிசிஎஸும் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர் நம்ம என்ன பண்றோம்னா இந்த அவ்வளோத்தையும் mails, counter, sub account, treasury, accounts இது எல்லாத்தையும் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து ஆன்லைனா மாத்துறோம். அதை எப்படி எப்படி என்னென்ன இதுல இதெல்லாம் மாத்துறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இந்த ப்ராஜெக்ட் எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பதிமூணுல பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் இந்த கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர் ஸ்டார்ட் ஆச்சு. இதுல நம்ம இது பண்றோம். இந்த கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர்ல நம்ம இந்த மெயில்ஸ், கவுண்டர், சப் அக்கௌண்ட் எல்லாத்தையும் பண்ணா கூட இதுல மெயினான அப்ளிகேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா சாப். இந்த சாப்ல தான் நம்ம இது அவ்வளவுமே கனெக்ட் ஆகுது. எல்லா தனித்தனி சாஃப்ட்வேர்ல பண்ணா கூட மெயினான ஒரு சாஃப்ட்வேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சாப். அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிஸ்டம் அப்ளிகேஷன் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சாப்னா என்ன அப்படின்னா system application product, system application products அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதான் வந்து சாப். சாப்போட விரிவாக்கம்னா சிஸ்டம் அப்ளிகேஷன் ப்ராடக்ட்ஸ், இதுதான் அதோட விரிவாக்கம். ஸோ இந்த சாப்ல வந்து நம்ம இதில் அவ்வளோத்தையும் வேலை பார்த்து, ஈவன் நம்ம இந்த ஃபினாக்ல வேலை பார்க்கறது, மெக்கமிஸ்ல வேலை பார்க்கறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சாப்ல தான் வந்து நம்ம கொண்டு வரப்போம். ஸோ இதுல வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கு, என்னென்ன அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்கு. நம்ம முதல் அங்க சிபிஎஸ்க்கு வந்து ஃபினாக்கிள்னு ஒன்று பார்த்தோம், இன்சூரன்ஸுக்கு மெக்கமைஸ் ஒன்று பார்த்தோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி இந்த சாப்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அது ஒவ்வொன்றும் என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாஸ். பாஸ் என்ன அப்படின்னா பாயிண்ட் ஆஃப் சேல் அப்படின்னு அர்த்தம். பாஸ்னா பாயிண்ட் ஆஃப் சேல். ஸோ இந்த பாயிண்ட் ஆஃப் சேல்னா என்ன அப்படின்னா இதான் கவுண்டர் ஆபரேஷன்ஸ்க்கு. எந்த இந்த கவுண்டர் ஆபரேஷன்ஸ்க்கு நம்ம எம்பிசிஎம் கவுண்டர், நீங்க எம்பிசிஎம் கவுண்டருக்கு போனீங்கன்னா இந்த பாஸ்ல தான் ஒர்க் ஆகும். Not only M B C M counter, நீங்க எஸ்பி கவுண்டரோ இன்னைக்கு தேதிக்கு நீங்க எஸ்பி கவுண்டரோ எந்த கவுண்டர் நீங்க ஒர்க் பண்ணாலும் கண்டிப்பா எது மூலமா ஒர்க் ஆகும்னா இந்த பாஸ் பாயிண்ட் ஆஃப் சேல் மூலமா தான் ஒர்க் ஆகும். எல்லா புக்கிங்ஸும் எல்லா டிரான்சாக்ஷன்ஸும் நம்ம ஃப்ரண்ட் எண்ட்ல இது வச்சு தான் நம்ம பண்றோம். ஓகேவா? பாஸ். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பிஓன்னு சொல்லி சொல்லுவாங்க, பேக் ஆஃபீஸ். நீங்க பிஓனா பிரான்ச் ஆஃபீஸ் நினைச்சிடாதீங்க, இது வந்து பேக் ஆஃபீஸ். இந்த பேக் ஆஃபீஸோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பாயிண்ட் ஆஃப் சேல பண்ற டிரான்சாக்ஷன்ஸை வெரிஃபை பண்றது, அதுக்கப்புறம் அதுல வந்து ரிப்போர்ட்ஸ் ஜென்ரேட் பண்றது, எத்தனை டிரான்சாக்ஷன் புக் பண்ணிருக்காங்க, ஆர்ல எத்தனை புக் பண்ணிருக்காங்க, ஸ்பீடு எத்தனை புக் பண்ணிருக்காங்க, இஎம்ஐ எத்தனை புக் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட்ஸ் அண்ட் வெரிஃபிகேஷன். இது ரெண்டே ரெண்டு வேலை தான் இருக்கு இதுல, வெரிஃபிகேஷனும் ரிப்போர்ட்ஸும். இது ரெண்டு தான் வந்து இந்த பேக் ஆஃபீஸ்ல பண்றாங்க. பி ஒன்னா பேக் ஆஃபீஸ். Then next என்னன்னு பாத்தீங்கன்னா ஐபிவிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியா போஸ்ட் விசிபிலிட்டி சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்தியா போஸ்ட் விசிபிலிட்டி சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஐபிவிஎஸ் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா டெஸ்பேச் பண்றதுக்கு. டெஸ்பேச்னா என்ன அர்த்தம்னா, நம்ம ஆர்டிகல் புக் பண்றீங்கல்ல, பிஏடிசிஹெச் ஆர்டிகல்லாம் புக் பண்ணுவீங்களா? எங்க புக் பண்ணுவீங்க? இந்த பாஸ்ல புக் பண்ணுவோம். பாஸ்ல என்ன பண்ணுவோம்? ஆர்எல், ஸ்பீடு, அப்புறம் விபி, இன்சூரன்ஸ் ஆர்டிகல், பார்சல், இதெல்லாம் புக் பண்ணுவீங்க பாத்தீங்களா? இது எல்லாத்தையும் நம்ம எங்க அனுப்பணும்னா நம்ம ஆர்எம்எஸ்க்கு அனுப்பணும். ஏன்னா ஆர்எம்எஸ் வந்து நம்மளோட இன்னொரு விங்க், அந்த விங்குக்கு அனுப்பும் போது எப்படி பண்ணுவீங்கன்னா இந்த டெஸ்பேச் மூலமா தான் பண்ணுவீங்க. ஓகேவா? இந்தியா போஸ்ட் விசிபிலிட்டி சிஸ்டம், அதுதான் வந்து ஐபிவிஎஸ். ஓகேவா? இது ஒரு இது ஒரு அப்ளிகேஷன். இதுல இந்த சாப்ல தான் வருது. இது எல்லாமே கோர் சிஸ்டம் இன்டகிரேட்ல உள்ள ஒவ்வொரு அப்ளிகேஷனும் ஒவ்வொரு வேலை பண்ணுது. இது அவ்வளவு இன்டகிரேட் ஆகி எங்க இருக்கும்னா சாப்ல தான் நமக்கு டெய்லி அக்கௌண்ட் எல்லாம் ஜென்ரேட் ஆகும். ஓகேவா? ஸோ பாஸ் பார்த்துட்டோம், பேக் ஆஃபீஸ் பார்த்துட்டோம், ஐபிஎஸ் பார்த்துட்டோம். அடுத்து டிபிஎம்எஸ். டிபிஎம்எஸ்னா டெலிவரி போஸ்ட், டிபிஎம்எஸ்னா delivery delivery and postman management system. Postman management system அந்த மீனிங்ல இருந்தே உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். காலையில நம்ம வந்து போஸ்ட்மேன் அனுப்புறோம் பார்த்தீங்கன்னா டெலிவரிக்கு. டெலிவரி மீன்ஸ் அவங்க தபால வந்து டெலிவரி பண்றதுக்கு அனுப்புறோம்ல, அந்த டெலிவரி ஒர்க்கு அண்ட் போஸ்ட்மேன், போஸ்ட்மேனோட எல்லா இதுவும் அவங்களோட ரிப்போர்ட், அவங்க எப்போ வராங்க, ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, எத்தனை பீட் இருக்கு, எத்தனை ஆர்டிகல் இன்வாய்ஸ் பண்றோம், அப்படி எல்லாமே பாக்குறது தான் என்னன்னு பாத்தீங்கன்னா டிபிஎம்எஸ். ஓகேவா? இது எல்லாமே இதுல உள்ள ஒவ்வொரு அப்ளிகேஷனு. இது இல்லாம இப்ப நம்ம வந்து இந்த பாஸ், பேக் ஆஃபீஸ் இதெல்லாம் பார்த்துட்டோம். இது இல்லாம இந்த சப் அக்கௌண்ட் ட்ரெஷரி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க டைரக்டா எங்க பண்ணுவாங்கன்னா இந்த சாப்லேயே வேலை பார்ப்பாங்க. சப் அக்கௌண்ட் ட்ரெஷரியும் சிஸ்டம் அப்ளிகேஷன் ப்ராசஸ் ப்ராடக்ட் இருக்குல்ல அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. அதுலயே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சப் அக்கௌண்ட் ட்ரெஷரி வேலை பார்த்துருவாங்க. இப்பதான் மெயில்ஸுக்கு பார்த்துருக்கோம். மெயில்ஸ் எதெல்லாம் வந்துருது? பாயிண்ட் ஆஃப் சேலும் மெயில்ஸ் தான். ஏன்னா அங்க புக்கிங் நடந்துருது, பேக் ஆஃபீஸ்ல வெரிஃபிகேஷன் நடக்கு, ஐபிவிஎஸ்ல டெஸ்பேச் நடக்குது. இதை தவிர காலையில டெலிவரிக்கு வர்றதை நம்ம டிபிஎம்எஸ்ல பண்றோம். ஸோ இது நாலுமே பாத்தீங்கன்னா மெயில்ஸுக்கு வந்துடும். ஸோ இப்போ இதுல எல்லாமே பண்ணிட்டோம். மிச்சம் இருக்கிறது அக்கௌண்ட்ஸ் தான். அக்கௌண்ட்ஸ் மட்டும் மிச்சம் இருக்கு. அக்கௌண்ட்ஸுக்கு இருக்கிறதுக்கு பேர் வந்து எஃப் அண்ட் ஏ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எஃப் அண்ட் ஏ இங்க அடிச்சிடலாம். எஃப் அண்ட் ஏ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. Finance and accounts, finance and accounts அப்படின்னு இருக்கு. இதுவும் சாப்ல தான் இருக்கு. இது தனியா ஒன்றும் எதுவும் கிடையாது. சாப்ல உள்ள ஒரு பார்ட் தான் இந்த எஃப் அண்ட் ஏ. இந்த எஃப் அண்ட் ஏனா என்ன பண்ணும்னா அதுல உள்ள மெனுஸ் இது எல்லாமே முதல்ல நம்ம சாப் வந்து எப்படி ஒர்க் பண்ணுன்னு சொல்லி பார்த்தீங்களா, இது எல்லாமே மெனு பேஸ்டு தான் ஒர்க் ஆகும். மெனுனா இதே மாதிரி நம்ம ஃபினாக்கிள் மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு மெனு அடிக்கணும். டெய்லி அக்கௌண்ட் பார்க்கணுமா ஒரு மெனு அடிக்கணும். ஆஹ் எதுனா சாப் மட்டுமே எல்லாமே ஒவ்வொரு மெனு இருக்கும். அந்த மெனு வச்சு தான் நீங்க வந்து அதில் பார்க்க முடியும். ஸோ எஃப் அண்ட் ஏனா ஃபைனான்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸ். ஓகேவா? இது இல்லாம இன்னும் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இதுல ஹெச்ஆர்எம்எஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஹெச்ஆர்எம்எஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அப்புறம் உங்களை ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஹியூமன் ரிசோர்ஸ் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்னா ஒன்றும் இல்லை, நமக்கு வந்து இவ்வளோ இவ்வளோ நேரம் பார்த்ததெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராடக்ட், நம்ம நம்ம வேலை பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் பத்தின உள்ள அப்ளிகேஷன், இந்த POS, back office, I P B S, D B M S, F and இது எல்லாமே. இந்த ஹெச்ஆர்எம்எஸ்னா என்னன்னா எம்ப்ளாயி ரிலேட்டட். இப்போ எம்ப்ளாயிக்கு வந்து லீவ் அப்ளை பண்றது, அப்புறம் பென்ஷன் கொடுக்கறது, ஏதாவது டிராவலிங் அலௌன்ஸ் எங்கேயா போனாங்கன்னா டூர் கொடுக்கறது, அவங்களோட சர்வீஸ் புக் மெயின்டைன் பண்றது, இது எல்லாமே எதுல வரும்னு பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஹியூமன் ரிசோர்ஸ். நீங்க பிரைவேட் கம்பெனிலாம் ஹெச்ஆர் ஹெச்ஆர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹெச்ஆர் தான் இன்டர்வியூ எடுப்பாரு, இன்டர்வியூ வச்சு ஆள் எடுப்பாரு ஹெச்ஆர், ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜர் சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கேயும் அதேதான் ஹெச்ஆர்எம்எஸ் சொல்லி சொல்றாங்க, ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். இதுல வந்து நம்மளோட லீவ் டீட்டெயிலு, அட்வான்ஸ் டீட்டெயிலு, இப்போ எல்டிசி போறீங்கன்னா எல்டிசி டீட்டெயிலு, நம்மளோட பேரோலு, பே ஸ்லிப் எடுக்கிறது, இது எல்லாமே இதை பண்ணலாம். இந்த ஹெச்ஆர்எம்எஸ் ரெண்டா பிரிக்கிறோம். ஒன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா இஎஸ்எஸ் அப்படின்னா எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ், இன்னொன்னு பாத்தீங்கன்னா எம்எஸ்எஸ் மேனேஜர் செல்ஃப் சர்வீஸ். இந்த எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் அவங்க லீவ் அப்ளை பண்றது, இல்ல அவங்களுக்கு தேவையான பில்லு ஏதாவது அப்ளை பண்ணா பில் அப்ளை பண்றது, அது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ்ல பண்ணுவாங்க. இது வந்து ஆப்ரேட்டரோடதுன்னு வச்சுக்கோங்க, எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ். இந்த எம்எஸ்எஸ்னா மேனேஜர் செல்ஃப் சர்வீஸ்னா சூப்பர்வைசர் இருப்பாங்க. இப்போ நீங்க ஒருத்தர் வந்து லீவ் அப்ளை பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ ஒரு போஸ்ட்மேன் லீவ் அப்ளை பண்றாங்கன்னா ஐபி வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. இல்ல பெரிய யூனிட்டோ இல்ல ஹெச்ஓவா இருந்தா போஸ்ட் மாஸ்டர் வெரிஃபை பண்ணுவாங்க. அங்க இப்போ இந்த போஸ்ட்மேன் வந்து எம்ப்ளாயிஸ் இஎஸ்எஸ்ல பண்ணுவாரு, அந்த போஸ்ட் மாஸ்டர் ஐபிஓ பாத்தீங்கன்னா எம்எஸ்எஸ்ல பண்ணுவாங்க. அதே மாதிரி கிளரிக்கல் கேடரா இருந்தாங்கன்னா, ஒரு பிஎம்ஓ போஸ்ட் மாஸ்டர் இருந்தாங்கன்னா, பிஏஓ போஸ்ட் மாஸ்டர் இருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ்ல அப்ளை பண்ணுவாங்க. ஆஹ் அவருக்கு அவரோட லீவுக்கு அவருக்கு யார் எம்எஸ்எஸ் வருவாங்க பாத்தீங்கன்னா சூப்பர் வருவாங்க, எஸ்பி வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. ஓகேவா? அதான் வந்து இந்த இஎஸ்எஸ் எம்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது இல்லாம இன்னும் இதுல ஒண்ணு ஒன்று பிஐ ரிப்போர்ட்ஸ் ஒண்ணு இருக்கு. பிஐ ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. பிஐ ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிப்போர்ட்ஸ் வந்து, அதாவது என்னன்னா நம்ம என்ன ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்றத நம்ம வந்து இதுல இருந்து எடுத்துக்கலாம். என்னென்ன ரிப்போர்ட்ஸ் வருது அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து நம்ம இதுல இருந்து எடுத்து பார்க்கலாம். அதாவது இப்போ ஒரு ஆஃபீஸ் வைஸா ரிப்போர்ட் வேணுமா, அப்புறம் எத்தனை ஆர்டிகல் ஒரு போஸ்ட்மேன் இஷ்யூ பண்ணியிருக்காங்க, ஒரு மந்த்துக்கு எவ்வளவு ஆர்டிகல் வந்திருக்கு அப்படின்றது பிஐ ரிப்போர்ட்ஸ். இது ஒரு தனி லிங்க் தான், இதுவும் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இது அவ்வளவுமே என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர்ல உள்ள அப்ளிகேஷன். இது வந்து ஒரு பெரிய கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கடல்னே சொல்லி சொல்லலாம். நம்ம வந்து இந்த எட்டு செக்மெண்ட்டும் ஸ்டார்ட் பண்ணும்போதே நான் உங்களுக்கு சொன்னேன், ஒரு பெரிய செக்மெண்ட், நிறைய எக்ஸ் எக்ஸ்பெண்டிச்சர் அதிகமான ஒரு செக்மெண்ட், எக்ஸ்பெண்டிச்சர் கம்மியான ஒரு செக்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எக்ஸ்பெண்டிச்சர் கம்மியான செக்மெண்ட் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் தான். ஓகேவா? அதே மாதிரி எக்ஸ்பெண்டிச்சர் அதிகமான ப்ராஜெக்ட் என்ன செக்மெண்ட்னு பாத்தீங்கன்னா இது கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர் தான். இந்த அதிகமான மேக்சிமம் எக்ஸ்பெண்டிச்சர்.
அதாவது இது வந்து ஒரு கொஸ்டினாவே கேட்பாங்க. இது இருக்க ப்ராஜெக்ட்ல இந்த எட்டு செக்மெண்ட்ல அதிகமான செலவான ப்ராஜெக்ட் எதுன்னு பாத்தீங்கன்னா கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர் தான். ஏன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். Because நம்ம வந்து ஒவ்வொரு இதுலையும் பாத்தீங்கன்னா இப்போ இதுல வந்து நம்ம எம்ப்ளாயி தயார் பண்ணோம், இதுல நெட்வொர்க் கனெக்ட் பண்ணோம், இதுல சர்வர் கொடுத்தோம், இதுல வந்து சேவிங்ஸ் பேங்கும் இன்சூரன்ஸ் மட்டும் தான் பண்ணோம். ஸோ இருக்கிறதுலே அதிகமான வேலை நம்ம எங்க பண்ணிருக்கோம்னா இந்த கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர் தான் பண்றோம். ஏன் அப்படின்னா இதுல மெயில்ஸ், அப்புறம் counter operations, sub account, treasury, accounts, இது இல்லாம எம்ப்ளாயோட எல்லா பெனிஃபிட் எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த இதுல தான் பண்றோம், கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர்ல தான் பண்றோம். ஸோ அதனால இருக்கிறதுலே highest amount of the cost involve இந்த ப்ராஜெக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து இந்த கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர் தான். ஓகேவா? ஸோ இந்த கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர் முதல்ல என்ன பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பைலட் டிவிஷன், இது ஒரு எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. பைலட் ப்ராஜெக்ட் எங்க பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்நாடகா சர்க்கிள்ல மைசூர் டிவிஷன்ல தான் பண்ணாங்க. மைசூர் டிவிஷன், கர்நாடகா சர்க்கிள், அங்கதான் முத முத என்ன பண்ணாங்கன்னா இந்த ப்ராஜெக்டை வந்து பைலட்டா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி பார்த்தாங்க. எதுவும் பிரச்சனை வருதா என்னங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கர்நாடகா சர்க்கிள், அதுக்கப்புறம் தான் மற்ற கர்நாடகா சர்க்கிள், அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்கன்னா மற்ற எல்லா சர்க்கிளுக்கும் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஸோ இதோட நம்ம வந்து அஞ்சாவது செக்மெண்ட் முடிச்சிட்டோம்னா கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர் இதோட கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
Girl by number
ஓகேவா? ஸோ கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர் முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போற செக்மெண்ட் வந்து ஆறாவது செக்மெண்ட் சிக்ஸ். ஆறாவது செக்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா rural hardware supply. Rural hardware supply. ஓகேவா? ஆறாவது ஆறாவது செக்மெண்ட். ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் அஞ்சு செக்மெண்ட்ல நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அஞ்சு செக்மெண்ட்ல என்ன பண்ணியிருக்கோம்னா நம்ம வந்து எஸ்ஓ அண்ட் ஹெச்ஓவை கம்ப்ளீட்டா கம்ப்யூட்டரைஸ் பண்ணிட்டோம். அதாவது ஐடி மாடர்னைசேஷன்ல எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டோம், அப்படிதானே? இதுல நம்ம என்ன ஒன்னே ஒன்று மட்டும் தான் பண்ணல, சாஃப்ட்வேர் மாத்திட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். போஸ்ட்மேனுக்கு மட்டும் நம்ம என்ன எதுவும் கொடுக்கல. ஏன்னா போஸ்ட்மேனை பொறுத்த வரைக்கும் நம்ம எதுவுமே என்ன பண்ணாம இருக்கோம். இந்த ஃபர்ஸ்ட் அஞ்சு செக்மெண்ட்ல எஸ்ஓ ஹெச்ஓல மட்டும்தான். ஸோ ஆறாவது ஹெச்ஓ, ஆறாவது செக்மெண்ட்டும் ஏழாவது செக்மெண்ட்டும் எதை டீல் பண்ண போகுதுன்னா பிஓ பத்தி டீல் பண்ண போகுது. ஆறாவது செக்மெண்ட் எதுனா ரூரல் ஹார்ட்வேர் சப்ளை. ஏழாவது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆர்எஸ்ஐன்னு சொல்லி சொல்லுவாங்க, rural system integrator. Rural system integrator rural system integrator. நீங்க என்ன நினைக்கலாம் சார், அப்ப இந்த ஆர்டர்ல தான் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படின்னு. நான் வந்து உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக அப்படி சொல்லிட்டே வரேன், ஒரு ஆர்டர் படி. பட் இதுல வந்து ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் ஒவ்வொரு மாதிரி பண்ணாங்க. நிறைய மெட்டீரியல்ஸ்னு பாத்தீங்கன்னா வேற வேற டேட்லாம் கொடுத்துருப்பாங்க, வேற வேற ஆர்டர்ல கொடுத்துருப்பாங்க. நான் வந்து ஒரு புரிதலுக்காக சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் அஞ்சு செக்மெண்ட்ல நம்ம எஸ்ஓ ஹெச்ஓ ஃபுல்லா எல்லாம் பண்ணிட்டோம். போஸ்ட்மேன் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்காங்க. ஆறு ஏழும் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்து பிஓ வந்து இப்போ நம்ம ஐடி மாடர்னைசேஷனுக்குள்ள கொண்டு வர போறோம். ஸோ அதுல தான் முதல் இது பாத்தீங்கன்னா ஆறாவது இது என்னன்னு பாத்தீங்கன்னா ரூரல் ஹார்ட்வேர் சப்ளை. ஸோ இந்த ரூரல் ஹார்ட்வேர் சப்ளை பாத்தீங்கன்னா யார் நமக்கு வெண்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வெண்டார் வந்து டிசிஐஎல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டிசிஐஎல் என்னன்னா telecommunication Telecommunication Consultant India Limited, Consultant Telecommunication Consultant India Limited. அப்போ அவங்க தான் டெலிகம்யூனிகேஷன் கன்சல்டன்ட் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரூரல் ஹார்ட்வேர் சப்ளை இருக்காங்கல்ல அதோட வெண்டாரு. இது நமக்கு இந்த ரூரல் ஹார்ட்வேர் சப்ளை எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் பண்ணாங்க. நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் நமக்கு இந்த இதில் பண்ணாங்க. இவங்க ஒண்ணுமே பண்ணல, ஜஸ்ட் ஹார்ட்வேர் சப்ளை பண்ணாங்க. நம்ம வந்து மொத மொத பாத்தீங்கன்னா இந்த ஐடி மாடர்னைசேஷன்ல பண்ணும்போது நம்ம பிஓக்கெல்லாம் என்ன கொடுத்தோம்னு பாத்தீங்கன்னா ஆர்ஐசி டிவைஸ் ஒன்று கொடுத்தோம். ஆர்ஐசிடி டிவைஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்தோம். ரூரல் இன்ஃபர்மேஷன், அது பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா rural information information and communication technology அப்படின்னு ஒன்று கொடுத்தோம். Rural information and communication technology இதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஓ வந்து மொத மொதல் டெக்னாலஜி அந்த ஐடி மாடர்னைசேஷனை கொண்டு வரும்போது நம்ம கொடுத்த இது. அப்புறம் இதுக்கு பேர் மாத்திட்டோம். இந்த ஆர்ஐசிடி என்ன பண்ணோம், பேர் மாத்தி தர்பன் அப்படின்னு சொல்லி மாத்தணும். டிஆர்பிஏ தர்பன் டிவைஸ் அப்படின்னு சொல்லி இதை மாத்துறோம். டர்பன் டிவைஸ்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா digital digital advancement of digital advancement of rural post office, digital advancement of rural post office for a new India, for a new India. இதுல எங்க சார் தர்பன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா digital advancement of rural post office, okay, rural post office for a new India. ஓகேவா? என் வந்துட்டா நான் அந்த அண்டர்லைன் பண்ணுவேன் டிஏஆர்பிஏஎன். ஓகேவா? இதான் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா தர்பனுக்கு மீனிங். இந்த ஆர்ஐசி டிவைஸ் வந்து நம்ம முதல் கொடுக்கும்போது ஆர்ஐசி டிவைஸ், அதுக்கான சோலார் பேனலு, அந்த கேரி கேஸ் ஒன்று கொடுத்து அதுல ஒரு பதினாலு இதெல்லாம் வச்சு நம்ம கொடுத்துருந்தோம். பட் இந்த வாட்டி அந்த மாதிரி எக்ஸாம் நமக்கு கேட்பாங்களான்னு தெரியல. அதுல மெயினா இந்த ஆர்ஐசி டிவைஸ்ல மெயினா கொடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எம்சிடின்னு ஒன்று கொடுத்துருப்போம். அதான் அந்த டிவைஸ் பேரு. எம்சிடினா என்னன்னு பாத்தீங்கன்னா மெயின் கம்ப்யூட்டிங் டிவைஸ். அந்த கண்டக்டர் டிக்கெட் போடுற மாதிரி நம்ம எல்லாருக்கும் ஒன்று கொடுத்துருந்தாங்க பாத்தீங்களா, அது பேர் தான் வந்து எம்சிடின்னு சொல்லி போயிருவோம். மெயின் கம்ப்யூட்டிங் டிவைஸ் அது பேர். ஓகேவா? இது இது கூட எல்லா ஆக்சசரிஸும், ஒரு பார் கோட் ஸ்கேனரு, அப்புறம் பென் டிரைவ், நிறைய டேட்டா கேபிள், அந்த மாதிரி இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. மொத்தம் எல்லாம் சேர்த்து ஒரு ஃபோர்டீன் ஆக்சசரிஸ் இருந்திருக்கும். இதுதான் வந்து ஆர்ஐசிடி நம்ம மொத மொதல் கொடுத்தது. ஒரு பென் டிரைவ் கூட கொடுத்துருந்தாங்க. பென் டிரைவ், கீபேடு, அந்த கீபேட்ல பாத்தீங்கன்னா அந்த கார்டு, ஏடிஎம் கார்டு ஸ்கிராச் பண்ற மாதிரி உள்ள அந்த போர்ஷன்ஸ் இது எல்லாமே இது கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதுதான் நம்ம கொடுத்து இதை வச்சுதான் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா பிஓஎஸ் ஃபுல்லா வந்து ஐடி மாடர்னைசேஷனுக்குள்ள நம்ம ஹார்ட்வேர் சப்ளை பண்ணோம். இதுல பண்ணது நம்ம வந்து இந்த வெண்டார் வந்து நமக்கு டிசிஐஎல் இருந்தா கூட நமக்கு இதை யார் கொடுத்தாங்க, இந்த டிவைஸ்லாம் யார் சப்ளை பண்ணா பார்த்தீங்கன்னா ரீகோ.
ஆர்ஐசிஓஹெச்னு ஒரு கம்பெனி இருக்காங்க. இவங்க தான் ரீகோ தான் கொடுத்தாங்க. இவங்க அந்த இவங்க அந்த ரீகோ தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா நமக்கு அந்த டிவைஸை சப்ளை பண்ணாங்க. இவங்ககிட்ட இருந்து அவங்க வெண்டார் மாதிரி அவங்க வாங்கி நமக்கு கொடுத்தாங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா பிஓக்கு ஹார்ட்வேர்லாம் சப்ளை பண்ணிட்டோம். இந்த ஆறாவது ப்ராஜெக்ட்ல பாத்தீங்கன்னா பிஓக்கு ஹார்ட்வேர் சப்ளை பண்ணிட்டோம். இப்போ இந்த ஹார்ட்வேர் சப்ளை பண்ணதுக்கு அப்புறம் இதுல சாஃப்ட்வேர் வரணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆர்எஸ்ஐ பண்ணுவாங்க. ஸோ நம்ம அந்த ஆர்எஸ்குள்ள ஆர்எஸ்ஐக்குள்ள போகும்போது நம்ம என்ன சாஃப்ட்வேர்லாம் அதுக்கு வந்தது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம ஆறாவது ப்ராஜெக்ட் முடிச்சிட்டோம். இது வந்து மெசர்ஸ் டிசிஐஎல், டேட் வந்து பாத்தீங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு, Telecommunications Consultant India Limited, R S device கொடுத்தாங்க. அதுல என்னென்ன காமன்லாம் இருக்குன்னு பார்த்துட்டோம். இப்போ நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது மட்டும் பார்த்துருக்கோம். ஒரு மொபைல் கொடுத்துருக்கோம். இப்போ இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணிட்டோம், ஒரு மொபைலு, அப்புறம் ஒரு பயோமெட்ரிக் டிவைஸ் பயோமெட்ரிக் டிவைஸ் ஒரு தெர்மல் பிரிண்டர் தெர்மல் பிரிண்டர். இப்போ இது மட்டும் தான் கொடுத்துருக்கோம். முன்னாடி வந்து நம்ம அந்த டிவைஸ் எல்லாத்தையும் இப்போ வாங்கிட்டோம். வாங்கிட்டு இப்போ என்ன பண்ணிருக்கோம், இது மட்டும் கொடுத்துருக்கோம். ஏன்னா அதுல வந்து நமக்கு வந்து ஏன் அதை நம்ம வாங்கிட்டோம், இது வந்து அனலாக் டிவைஸ். இந்த எம்சிடின்னு ஒன்று போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஆர்ஐசிடி, இது வந்து ஒரு அனலாக் டிவைஸ். ஸோ அதனால இதுல வந்து ஃபோர் ஜி சிக்னல்ஸ் யூஸ் பண்ண முடியாம போச்சு நம்மளால. அந்த ஆர்எஸ் டிவைஸ்ல ஃபோர் ஜி சிக்னல்ஸே யூஸ் பண்ண முடியல நமக்கு. அதனால நிறைய இடத்துல நெட்ஒர்க் இஷ்யூ வந்தது, டேட்டா கரெக்டாக கம்யூனிகேட் ஆகல. ஸோ அதனால அதை அப்படியே வைப் அவுட் பண்ணிட்டு இப்போ நம்ம வந்து என்ன கொடுத்துருக்கோம்னா ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல், வெறும் மொபைல் கூட சொல்ல வேணாம், ஆண்ட்ராய்டு மொபைல். இப்போ ஆண்ட்ராய்டு மொபைலு, பயோமெட்ரிக் டிவைஸ் ஒன்று, அப்புறம் ஒரு தெர்மல் பிரிண்டர். இதுதான் வந்து இப்போ ரூரல் ஹார்ட்வேர் சப்ளைல நம்ம கடைசியா கொடுத்துருக்குது. முதல் கொடுத்துருக்குது ஆர்எஸ் டிவைஸ். ஓகேவா? ஸோ இதோட நம்ம வந்து செக்மெண்ட் ஆறு முடிச்சிட்டோம். அடுத்ததான் நம்ம போக போறது செக்மெண்ட் செவனுக்கு போறோம். ஓகேவா? இப்போ வந்து ஏழாவது செக்மெண்ட். ஏழாவது செக்மெண்ட் என்னன்னு பார்த்தோம்னா ஆர்எஸ்ஐ. ஏழாவது செக்மெண்ட் வந்து R S I, rural system integrator. Rural system integrator இதான் வந்து பாத்தீங்கன்னா சிஸ்டம் இன்டகிரேட்டர். என்ன ப்ராஜெக்ட்? ஏழாவது செக்மெண்ட். ஓகேவா? இது நமக்கு யார் பண்ணி கொடுத்தாங்கன்னா ரெண்டு பேர் பண்ணி கொடுத்தாங்க. மெஸ்ஸர்ஸ் டிசிஎஸும் பண்ணி கொடுத்தாங்க, இன்ஃபோசிஸும் பண்ணி கொடுத்தாங்க. ஏன் டிசிஎஸும் பண்ணாங்க இன்ஃபோசிஸ் பண்ணாங்க நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன். ஆர்எஸ்ஐ ரூரல் சிஸ்டம் இன்டகிரேட்டர் நம்ம மொதல் பண்ண பார்த்துருக்கோம். அது சிஎஸ்ஐ கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர். ஓகேவா? Core system integrator. Core system இன்டகிரேட்டருக்கும் ஆர்எஸ்ஐக்கு என்ன வித்தியாசம்னா, கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர் வந்து ஃபார் எஸ்ஓ அண்ட் ஹெச்ஓ, அதுதான் மெயினாக அதில் டீல் ஆகும். ஆர்எஸ்ஐ வந்து பார்த்தீங்கன்னா பிஓக்கு, பிஓ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்ஐ தான் ஆச்சு. ஏன் வந்து இதை வந்து டிசிஎஸும் இன்ஃபோசிஸும் சேர்ந்து பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல வந்து சாஃப்ட்வேர் இருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம இப்போ வந்து முதல் டிவைஸ் தான் சப்ளை பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்கோம், ஆறாவது இதுல வந்து ரூரல் ஹார்ட்வேர் சப்ளை பண்ணிட்டோம். Rural hardware supply. இப்போ நம்மகிட்ட ஹார்ட்வேர் வந்துட்டு இதுல வேலை பார்க்கறதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் ஒன்று பார்த்தீங்களா, அதுதான் ஆர்எஸ்ஐ. ஸோ இதுல சாஃப்ட்வேர் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டா பண்ணலாம். ஏன்னா இப்போ நமக்கு வந்து புதுசா ஆண்ட்ராய்டு ஃபோன் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதான் இப்போ நமக்கு முக்கியம். இப்போ ஆண்ட்ராய்டு ஃபோன் மொபைல் கொடுத்துருக்கோம். முதல் பார்த்தீங்கன்னா ஆர்ஐசி டிவைஸ் வச்சிருந்தோம். இது ஆண்ட்ராய்டு ஃபோனுக்கு.
இது சாஃப்ட்வேர் ஃபார் ஆர்ஐசிடி, ரெண்டா வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இதுல மொதல் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்ஐசிடி இருக்கும்போது ஏன் இப்போ நான் இந்த ஆர்ஐசிடி தான் போயிட்டே சார், நீங்க ஏன் இதை கொஸ்டினா இருக்கீங்க, இது இப்போ நீங்க கிளாஸ் கேட்கலாம். மேபி நமக்கு வந்து சிலபஸ்ல வந்து பழைய இதுல இருந்து கேட்கறாங்களா புதியில இருந்து கேட்கறாங்களா நமக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா இப்போ உள்ளதுபடி பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு மொபைல் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரெண்டையுமே பாத்துக்கங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு ஈஸியா தான் இருக்கும். பழைய இதுல பாத்தீங்கன்னா முதல் என்னெல்லாம் இருக்கும்னா காமன் ஆப் அப்படின்னு ஒன்று இருக்கும். காமன் ஆப் அப்படின்னு ஒன்று இருக்கும். இது வந்து ஒரு டேட்டா பேஸ் அப்ளிகேஷன். இதுல வந்து உங்களுக்கு ஜஸ்ட் டேட்டா பேஸ் மட்டும்தான் இருக்கும். அடுத்து என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா சிபிஎஸ் டிஓபி அப்படின்னு ஒன்று இருக்கும். சிபிஎஸ் டிஓபின்னு ஒன்று இருக்கும். அப்புறம் மூணாவது பாத்தீங்கன்னா டிஓபி பிஎல்ஐன்னு ஒன்று இருக்கும். டிஓபி பிஎல்ஐ ஒன்று இருக்கும். நாலாவது பாத்தீங்கன்னா டெமோ புக்கிங் அப்படின்னு ஒன்று இருக்கும். டெமோ புக்கிங் ஒன்று இருக்கும். அஞ்சாவது பாத்தீங்கன்னா டெல் ஆப் அப்படின்னு ஒன்று இருக்கும். டெல் ஆப் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஆறாவது பாத்தீங்கன்னா பிபிஎம் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். பிபிஎம் மேனேஜ்மெண்ட். இந்த பிபிஎம் மேனேஜ்மெண்ட் வந்து எல்லாருக்கும் இருக்காது. இது வந்து ஒன்லி ஃபார் அட்மினுக்கு மட்டும்தான் இருக்கும். ஏன்னா எந்த பிபிஎம்க்கு எந்த டிவைஸை அலாட் பண்றது, அதை எப்படி ரீசெட் பண்றது, ஃபார்மேட் பண்றது அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த பிபிஎம் மேனேஜ்மெண்ட்ல இருக்கும். அதனால இது வந்து ஆப்ரேட்டிவ்ல உள்ளவங்களுக்கு இருக்காது, அட்மின்ல உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். மற்றபடி இந்த ஆப் எல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். டெல் ஆப் அப்படின்னா என்ன அர்த்தம்? டெலிவரி சம்பந்தமா உள்ளது. டெல் அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, டெலிவரி சம்பந்தமான எல்லா அப்ளிகேஷன்ஸும் இந்த ஆப்ல தான் போவீங்க. புக்கிங், இதுல வந்து டெல் ஞாபகம் வச்சுக்கோங்க, புக்கிங். ஸோ எல்லா புக்கிங்கும் இதுல தான் வரும். ஆர்எல் புக் பண்றது, பார்சல் புக் பண்றது, ஸ்டாம்ப் சேல் பண்றது, இது எல்லாமே இதுல வரும். டிஓபி பிஎல்ஐ. ஸோ இதுல என்ன வரும்? இன்சூரன்ஸ் எல்லாம் புக் பண்ணுவோம், இன்சூரன்ஸ் எல்லாம் இதுல பண்ணுவீங்க. சிபிஎஸ் டிஓபி. ஸோ இதுல என்ன பண்ண போறீங்க? சேவிங்ஸ் பேங்க் எல்லாம் பண்ணுவீங்க. எஸ்பி சம்பந்தமா எல்லாமே இதுல பண்ணுவீங்க. இந்த காமன் ஆப் ஒண்ணுமே இல்லை, டேட்டா பேஸ். நீங்க எல்லா வேலை பார்க்கறதும் இந்த டேட்டா பேஸ்ல போய் தான் ஸ்டோர் ஆகும். அவ்வளவுதான். ஸோ இதான் வந்து நம்ம பழைய ஆர்ஐசிடி ஆர் தர்பன் டிவைஸ். இது வந்து பழைய ஆர்ஐசிடி ஆர் தர்பன் டிவைஸ்ல, தர்பன் டிவைஸ் பார்த்தீங்கன்னா அதுல உள்ள சாஃப்ட்வேர்லாம் இதுதான். இதுதான் ஆர்எஸ்ஐ. இது அவ்வளவும் சேர்ந்தது தான் நம்ம என்ன பண்ண போறோம், ஆர்எஸ்ஐன்னு சொல்றோம். இது அவ்வளவும் சேர்ந்தது ரூரல் சிஸ்டம் இன்டகிரேட்டர். இதுல ஒரு காமன் ஆப் இருக்கு, அது data base app. C B S D O P வந்து என்ன இருக்கும்னா சேவிங்ஸ் பேங்க் அதில் பண்ணுவோம். டிஓபி பிஎல்ஐல வந்து இன்சூரன்ஸ் பண்ணுவோம். டெமோ புக்கிங்ல வந்து புக்கிங் பண்ணுவோம். டெல் ஆப்ல வந்து டெலிவரி பண்ணுவோம். இதே நம்ம வந்து எஸ்ஓவா இருந்தா சிபிஎஸ் எதுல பண்ணுவோம்? ஃபினாக்கில் பண்ணுவோம். பிஎல்ஐ எதுல பண்ணுவோம்? மெக்கமைஸ்ல பண்ணுவோம். டெமோ புக்கிங் எதுல பண்ணுவோம்? பாஸ்ல பண்ணுவோம். டெல் ஆப் எதுல பண்ணுவோம்? டிபிஎம்எஸ்ல பண்ணுவோம். டிபிஎம்எஸ்ல பண்ணுவோம். ஓகேவா? அதே தான் பிஓல இங்க பண்றோம். இது வந்து எதுல? பழைய ஆர்சிடி தர்பன்ல. இப்போ நம்ம ஆண்ட்ராய்டு மொபைல் கொடுத்துருக்கோம் பாத்தீங்களா? ஆண்ட்ராய்டு தர்பன் மொபைல் அப்படி கூட வச்சுக்கலாம் இதை. ஏன்னா தர்பனுக்கு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஆண்ட்ராய்டு தர்பன் மொபைல்ல பாத்தீங்கன்னா நமக்கு என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதுலயும் அதே பாத்தீங்கன்னா முதல் மாதிரி மெயில் ஆப்ரேஷன் ஒன்று இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே யூட்டிலிட்டிஸ்னு ஒன்று இருக்கும். யூட்டிலிட்டிஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா த மெயில் ஆப்ரேஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும். மெயில் ஆப்ரேஷன் இதுல வந்து ஒரே ஆப் தான். இதுல வந்து தனித்தனி ஆப்லாம் கிடையாது. இதுல தர்பன் அப்படின்னு ஒரே ஒரு ஆப் மட்டும்தான். ஓகேவா? அந்த ஒரு ஆப்ல இத்தனை மாடு மாடியூல் மாதிரி இருக்கும், இல்ல செக்மெண்ட் மாதிரி இருக்கும். மெயில் ஆப்ரேஷன் ஒன்று இருக்கும். அப்புறம் தர்பன் சிபிஎஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். தர்பன் சிபிஎஸ். அப்புறம் நாலாவது தர்பன் இன்சூரன்ஸ்.
தர்பன் இன்சூரன்ஸ் ஒன்று இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பார்த்தீங்கன்னா டி கியூப் ஹோம் அப்படின்னு ஒன்று இருக்கும். டி கியூப் ஹோம் இது வந்து சும்மா அதர் அக்சசரிஸ் ஏதாவது, இப்போதைக்கு ஆதார் மட்டும்தான் இதுல இருக்கு, வேற ஒன்றும் இதுல இருக்காது. இந்த இதுல என்ன, இந்த டி கியூப்ல என்ன வேற ஏதாவது நமக்கு பின்னாடி ஃபியூச்சர்ல ஏதாவது அட்வான்ஸ்மெண்ட்டோ வேற ஏதாவது அப்ளிகேஷன் கொடுக்கறதா இருந்தா அதை கொடுக்கறதுக்கான ஒரு ஃபீச்சர்ஸ் மட்டும்தான் இந்த டி கியூப்ல பண்ணி வச்சிருப்பாங்க. மற்றபடி நீங்களே பார்த்தா தெரியும், இன்சூரன்ஸ் இதுல ஃபுல்லா இன்சூரன்ஸ் பண்ணுவோம், இந்த இதுல சிபிஎஸ் பண்ணிடுவோம். இந்த மெயில் ஆப்ரேஷன்ஸ் இதுல என்ன பண்ணுவோம்னா புக்கிங், டெலிவரி எல்லாமே இதுலயே வந்துடும். ஓகேவா? ஸோ இதான் வந்து இப்போ புதுசா உள்ள யூட்டிலிட்டிஸ், அந்த புதுசா உள்ள தர்பன் ஆண்ட்ராய்டு மொபைல்ல உள்ள ஆர்எஸ்ஐ. இது வந்து இப்போ உள்ள ஆர்எஸ்ஐ, அது பழைய ஆர்எஸ்ஐ, ரெண்டுமே ரூரல் சிஸ்டம் இன்டகிரேட்டர் தான். ஸோ அப்போ இதுல ஏன் சார் டிசிஎஸும் வராங்க, இன்ஃபோசிஸும் வராங்க? நல்லா பாருங்க, இதுல வந்து மெயில் ஆப்ரேஷனும் வருது, சிபிஎஸ் இன்சூரன்ஸும் வருது. நமக்கு இந்த சிபிஎஸ் இன்சூரன்ஸ் யார் பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்ஃபோசிஸ் பண்ணி கொடுத்தாங்க, அதனால இன்ஃபோசிஸ் வராங்க. இந்த மெயில் ஆப்ரேஷனு மற்ற இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, மெயில் ஆப்ரேஷன், டெலிவரி இதெல்லாம் யார் பண்ணி கொடுத்தா டிசிஎஸ் பண்ணி கொடுத்தாங்க, அதனால இதுல டிசிஎஸ் வராங்க. ஸோ ஒரு பிஓல ரெண்டுமே வந்து சேர்ந்து இருக்கிறதுனால இவங்க பாதி அவங்க பாதி பண்ணி கொடுப்பாங்க. அதுல அந்த நமக்கு இதுல வர கணக்கு வழக்கு, டெய்லி அக்கௌண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த டிசிஎஸ் ஓட தான் வரும். சிபிஎஸ் இன்சூரன்ஸ் மட்டும் இன்சூரன்ஸ் இன்ஃபோசிஸோட வரும். ஸோ ஏழாவது செக்மெண்ட் பாத்தீங்கன்னா ரெண்டு வெண்டார் பண்ணி கொடுத்துருக்காங்க, ஒன்னு டிசிஎஸ், இன்னொன்னு இன்ஃபோசிஸ். ஓகேவா? ஸோ இதோட வந்து நம்ம ஏழு செக்மெண்ட் பார்த்துட்டோம். இப்போ லாஸ்டா வந்து பார்க்க போறது எட்டாவது செக்மெண்ட். லாஸ்டா பார்க்க போறது எட்டாவது செக்மெண்ட். ஸோ எட்டாவது செக்மெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா mail operation hardware supply. Mail operation hardware தான். நம்ம இப்போ அந்த நான் சொன்னதுல மிச்சம்னா உனக்கு ஒன்னே ஒன்று மட்டும் தான் இதுல பண்ணாம இருக்கும். என்ன பண்ணா இருக்கும், போஸ்ட்மேனுக்கு மட்டும் இன்னும் அவங்கள வந்து பழைய மாடலே வச்சிருக்கோம். அவங்களுக்கு வந்து நம்ம எந்த டெக்னாலஜியும் எதுவுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணல, அவங்க எப்பவும் போல மேனுவலாவே வேலை பார்க்குற மாதிரி வச்சிருக்கோம் போஸ்ட்மேனை. ஸோ அவங்கள ஐடி மாடர்னைசேஷன்ல கொண்டு வரதுக்கான ஒரே இதான் என்னன்னு பாத்தீங்கன்னா mail operation hardware, mail operations hardware, post office and மத அதர் ஹார்ட்வேர்ஸ் எல்லாமே நம்ம ஹெச்ஓ ஹெச்ஓல இருக்கும் பார்த்தீங்களா, அதில் உள்ள ஹார்ட்வேர்ஸும். இதுல மெயின் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா supply of hand held device, supply of hand held device, hand held device, supply of hand held device to postman. அவ்வளவுதான். போஸ்ட்மேன் வச்சுக்கலாம், இல்லை டெலிவரி ஸ்டாஃப் அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம வந்து எல்லாருக்கும் ஒரு ஹேண்ட் ஹெல்ட் டிவைஸ் கையில கொடுத்தோம். அதுதான் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா மெயில் ஆப்ரேஷன் ஹார்ட்வேர். இது நமக்கு யார் பண்ணி கொடுத்தாங்க, வெண்டார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதோட வெண்டார் வந்து மெசர்ஸ் டிஜிஎஸ் அண்ட் டி அப்படின்னு சொல்லி போடணும். அப்படின்னா நான் directorate directorate general of supplies and disposal, directorate general of supplies and disposals தான் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா இதோட வெண்டார். டைரக்டரேட் ஜெனரல் ஆஃப், இது S for supplies, directorate general of supplies and disposal, and disposal sorry and disposal அவங்க தான் பாத்தீங்கன்னா இதோட வெண்டார், இந்த மெயில் ஹார்ட்வேர் சப்ளையோட வெண்டார். ஓகேவா? ஸோ இதில் என்ன பண்ணோம்னா எல்லாருக்கும் என்ன பண்ணி கொடுத்தோம்னா அந்த எல்லா போஸ்ட்மேனுக்கும் ஒரு டிவைஸ் கொடுத்தோம். அது மட்டும் இல்லாம எஸ்ஓஸ்க்கு தேவையான இல்லை ஹெச்ஓக்கு தேவையான சிஸ்டம் எல்லாமே என்ன ஹார்ட்வேர்னு பார்த்தீங்களா, ஹேண்ட்ஹெல்ட் டிவைஸ், இந்த ஹார்ட்வேர்னு வருது பார்த்தீங்களா. So system, printer, system, printer என்ன மாதிரி ஹார்ட்வேர்ஸ்லாம் வேணுமோ எல்லாமே நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்தோம், அந்த ஆஃபீஸஸ்க்கு நம்ம கொடுத்தோம். இதுல இந்த supply of hand held handheld device கொடுத்தோம் பாத்தீங்களா. இப்போ இதுவும் அதே மாதிரி தான் ஒரு டிவைஸ் கொடுத்துட்டோம். ஸோ இதுல யூஸ் பண்றதுக்கு ஒரு மொபைல் அப்ளிகேஷன் ஒன்றும் இல்லை, அது பேர் தான் P M A, Postman mobile application. Postman mobile application, Postman mobile application. இதோட லேட்டஸ்ட் வெர்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வெர்ஷன்லாம் மாத்திட்டோம். இப்போ கடைசியா யூஸ் பண்ணிட்டு இருக்க வெர்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஒன்னு. இது வரைக்கும் கேட்கல எக்ஸாம்ல, ஒருவேளை வெர்ஷன் கேட்டாங்கன்னா இதோட வெர்ஷன் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஒன்னு ஆறு சிக்ஸ் பாயிண்ட் ஒன் தான் இதோட இப்போதைக்கு லேட்டஸ்ட் வெர்ஷன். ஸோ இதுல என்ன பண்ணுவோம்னா நம்ம வந்து முன்னாடி டெலிவரிஸ்ல மட்டும் நம்ம பண்ணுவோம், ப்ராசஸ் பண்ணுவோம். இப்போ அப்படி இல்லாம ஒரு போஸ்ட்மேன் தபால் கொடுத்தோம்னா அவங்க இதுலயே ஸ்கேன் பண்ணி அதுலயே ஒரு டெலிவரி ஸ்லிப் பிரிண்ட் ஆகும். அவங்க அதுலயே டிஜிட்டல் சிக்னேச்சர்லாம் வாங்கி நம்ம அதையும் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிற மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த போஸ்ட்மேன் மொபைல் அப்ளிகேஷன் நம்ம ஒரு ஆர்டிகல் ரிட்டர்ன் எடுத்தாலும் அது ஆட்டோமேட்டிக்கா எங்க போகும்னா இந்தியா போஸ்ட் ட்ராக்கிங்ல அப்டேட் ஆயிரும். இந்தியா போஸ்ட் ட்ராக்கிங் இருக்கு பாத்தீங்களா, அதுல அப்டேட் ஆயிரும். கஸ்டமர்ஸுக்கும் ஒரு மெசேஜ் போயிரும். யாருக்கு? கஸ்டமருக்கும் இதே மாதிரி உங்க ஆர்டிகல் வந்து டெலிவரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் போயிடும். ஸோ வந்து நம்ம கஸ்டமருக்கு ஒரு சர்வீஸை புதுசா அந்த சர்வீஸ் அவைலபிலிட்டி வந்து சீக்கிரமா கிடைக்கிறதுக்கான ஒரு அப்ளிகேஷன் தான் போஸ்ட்மேன் மொபைல் அப்ளிகேஷன். ஓகேவா? ஸோ இதோட நம்ம வந்து எட்டு செக்மெண்ட்டும் முடிச்சிட்டோம். இது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் டெக்னிக்கல் டேர்ம்ஸ் இருக்கு. அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ், அப்புறம் ஐபிபி, அப்புறம் எம்என்ஓபி, போஸ்ட் இன்ஃபோ, அது மாதிரி இன்னும் சின்ன சின்ன IT MODERNIZATION PROJECT சின்ன சின்ன செக்மெண்ட் இல்லை அந்த சின்ன இதோட என்ன சொல்றது சைடு எஃபெக்ட் மாதிரி சொல்லிக்கலாம். இந்த எட்டையும் நம்ம பண்றதுனால நம்ம சில அப்ளிகேஷன்ஸ் நமக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சு. அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம். ஸோ இதோட நம்ம IT MODERNIZATION PROJECT எட்டு செக்மெண்ட்டையும் முடிச்சிட்டோம். ஸோ எல்லாரும் இதை நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. ஸோ தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.